மானகிரிங்கிற நாட்டை மானசிம்மன்கிற மன்னன் ஆண்டு வந்தான். அவனோட தலைநகருக்கு சற்று தூரத்தில் இருந்த ஒரு காட்டுல ஒரு பயங்கர மிருகம் இருந்துச்சு. அது யாருக்கும் அகப்படாமலும் சுற்றுப்புற கிராம மக்களை பயமுறுத்தி சிலரை கொன்றும், சில சமயங்கள்ல தலைநகரில் புகுந்து மக்களை பயமுறுத்தியும் வந்துச்சு. அதை பிடிக்க மன்னன் எவ்வளவோ முயற்சி செஞ்சு முடியாம போச்சு. இதுக்கு என்ன செய்யலான்னு மன்னன் தன்னோட மந்திரியையும் இளவரசியையும் அழைச்சு யோசனை செஞ்சு கடைசியா அந்த பயங்கர மிருகத்தை கொல்பவனுக்கு தன்னோட நாட்டுல பாதியை தந்து தன் மகளையும் அவனுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கிறதா மன்னன் அறிவிச்சான். மன்னனோட இந்த அறிவிப்பை கேட்ட பல வீர இளைஞர்கள் அந்த மிருகத்தை பிடிக்கிறதுக்காக காட்டுக்குள்ள போனாங்க. ஆனா அவங்கள ஒருத்தர் கூட உயிரோட திரும்பி வரல. ஏன்னா அந்த பயங்கர மிருகம் தன்னை பிடிக்க வந்தவர்களை எல்லாம் தாக்கி கொன்னுருச்சு. ஒரு நாள் அந்த நாட்டு காட்டுவாசிகளோட தலைவன் மகனான வீரபத்திரன் தான் போய் அந்த பயங்கர மிருகத்தை கொன்று வருவதா சொல்லிட்டு கிளம்புனான். அவன் 10-15 நாட்கள் அந்த பயங்கர மிருகம் வாழற காட்டுல அலைஞ்சு திரிஞ்சு கடைசியா அது ஒரு ஓடைக்கரையில ஒரு புதரோட மறைவுல இருப்பதை கண்டுபிடிச்சான். உடனே அவன் அருகில் இருந்த ஒரு மரத்து மேல ஏறி அங்கிருந்து அந்த மிருகத்தை பார்த்தான். அது மாதிரி பயங்கர மிருகத்தை அவன் அதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. வீரபத்திரன் அதை எப்படி கொல்லறதுன்னு யோசிச்சான். அந்த மிருகம் தலையை நிமிர்த்தி வீரபத்திரன் ஏறி இருந்த மரத்தை பார்த்துருச்சு. அது உடனே பயங்கரமா கர்ஜித்துட்டு புதரிலிருந்து வெளியே வந்து அந்த மரத்துக்கு கீழே போய் நின்னுச்சு. வீரபத்திரன் அது மேல அம்பை எய்ய அது அந்த மிருகத்தோட மார்பில பட்டுச்சு. அம்பு குத்தியதால ஏற்பட்ட வலியால அந்த மிருகம் பயங்கரமா கத்தி கிளைய நோக்கி எம்பி குதிச்சுது. அப்ப வீரபத்திரன் ஈட்டியை எடுத்து அதோட கழுத்துக்கு குறி வச்சு எரிஞ்சான். ஈட்டியோட தாக்குதலை சகிக்க முடியாம அது துடி துடித்து இறந்து போச்சு. காலை நேரம் ஆயிடுச்சு. அப்ப அந்த காட்டுல வசிக்கிற சில காட்டுவாசிகள் அந்த வழியா வந்தாங்க. அவங்க பயங்கர மிருகம் இறந்து விழுந்ததை கண்டு ஆச்சரியப்பட்டாங்க. காட்டுவாசிகளோட தலைவன் மகனான வீரபத்திரன் தான் அதை கொன்றவன்கிறத அவங்க தெரிஞ்சிட்டாங்க. இனி வீரபத்திரன் தான் இளவரசி சித்திரலேகாவை மணப்பதோடு பாதி நாட்டையும் அடைந்து மன்னனாவும் ஆவாங்கிறத நினைச்சு அவங்க ஆனந்த கூத்தாடுனாங்க. காட்டுவாசியான ஒரு வாலிபன் தைரியத்தோடு போய் பயங்கர மிருகத்தை கொன்று விட்டான்கிற செய்தி மன்னன் மானசிம்மனுக்கு கிடைச்சது. பயங்கர மிருகம் ஒழிஞ்சதேன்னு அவன் சந்தோஷப்பட்டான். ஆனா அடுத்த நிமிஷமே அவனுடைய மனசு வாட்டமடைஞ்சது. ஏன்னா வீரபத்திரனுக்கு எழுத படிக்க தெரியாதுங்கிறதும் உயர்குடியில் பிறந்தவர்கள் போல இல்லாம பண்பற்றவனாக அவன் இருப்பவன்கிறதையும் மன்னன் அறிஞ்சதுதான் அதுக்கு காரணம். போயும் போயும் தன்னோட மகளான இளவரசிய ஒரு காட்டுவாசிக்கா கல்யாணம் செஞ்சு வைக்கிறதுன்னு அவன் யோசிக்கலானா. படிப்பும் பண்பும் சற்றும் இல்லாத ஒருவனை தன்னோட மாப்பிள்ளைன்னு பிறர் முன்னாடி சொல்லுறது தன்னோட அந்தஸ்துக்கு குறைவுன்னு அவன் நினைச்சான். அவன் என்னவோ யாராவது ஒரு அரசகுமாரன் தான் தன்னோட அறிவிப்பை கேட்டு வந்து பயங்கர மிருகத்தை கொல்வான்னும் அந்த அரசகுமாரனை தன்னோட மாப்பிள்ளைன்னு பெருமைப்பட்டு கொள்ளலாம்னு நினைச்சிட்டு இருந்தா. ஆனா அப்படி நடக்கலையே.
மன்னன் தன்னோட மந்திரியையும் மகளையும் அழைச்சு நிலைமைய சொல்லி என்ன செய்யலான்னு யோசனை கேட்டான். அவங்களும் இளவரசிய வீரபத்திரனுக்கு மணம் முடிச்சு வைக்கிறது கௌரவ குறைச்சல்னே அபிப்பிராயப்பட்டாங்க. சித்திரலேகா தன் தந்தை கிட்ட, அப்பா, அந்த இளைஞனை தனிமையில அழைச்சு பேசி அவனுக்கு பாதி நாடு மட்டுமே கொடுக்கப்படும்னு சொல்லி பாருங்க, அதுக்கு அவன் என்ன பதில் சொல்லறான்னு பார்க்கலான்னு சொன்னான். மந்திரியும் இதை கேட்டுட்டு, ஆமா, இது சரியான யோசனை தான், அவனுக்கு பாதி நாட்டை கொடுப்பதா சொன்னா அதுலேயே அவன் சந்தோஷப்பட்டுருவான். ஆனா இன்னொரு விஷயம், நாம அவனை வச்சே அவன் இளவரசியை மணக்க தகுதி பெற்றவன் இல்லைன்னு காட்டுவாசிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பகிரங்கமா அறிவிக்கும்படி செய்யணும். அப்பத்தா நாம சொன்ன சொல்ல காப்பாத்தலைங்கிற பழிக்கு ஆளாகாம இருப்போம்னு சொன்னான். அதுக்கப்புறமா மன்னன் வீரபத்திரனை சந்திச்சு தன்னோட நிலைமையை விளக்குனான். அதை கேட்ட வீரபத்திரன் கொஞ்சமும் தயங்காம, அரசே, எனக்கு நீங்க பாதி நாட்டை கூட கொடுக்க வேண்டாம். நான் எனக்கு ஏதோ பெருசா பரிசு கிடைக்க போகுதேன்னு ஆசைப்பட்டு அந்த பயங்கர மிருகத்தை கொல்லல. அது மக்களை பயமுறுத்தி துன்புறுத்திட்டு இருந்துச்சு. மக்கள் மனசுல தோன்றின பயத்தை போக்கி அவங்கள நல்லா வாழ செய்யறது இந்த நாட்டுவாசியான என்னோட கடமைன்னு நினைச்சேன். அதனால இந்த பாதி நாடும் அரசகுமாரியும் எனக்கு வேண்டானோ, நான் இந்த மாதிரியான பரிசுகளுக்காக ஆசைப்படவில்லைன்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்லிடுறேன்னு சொன்னான். அதை கேட்டுட்டு மன்னனும் மந்திரியும் பிரச்சனை இவ்வளவு எளிதா தீர்ந்து போச்சேன்னு நினைச்சு மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. ஆனா இளவரசி சித்திரலேகாவோ தன்னோட தந்தை கிட்ட, அப்பா, நீங்க இவருக்கு பாதி நாட்டை கொடுத்தாலும் சரி, இல்லை கொடுக்காம போனாலும் சரி, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா நான் இவரைத்தான் திருமணம் செஞ்சுக்க போறேன்னு சொன்னான். இதை கேட்ட மானசிம்மனும் மந்திரியும் திகைச்சு போனாங்க. வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னா, வீரபத்திரன் பாதி நாட்டையும் இளவரசியையும் அடைய ஆசைப்பட்டுத்தானே பயங்கர மிருகத்தை கொன்றான். அதே ஆசையோடு தானே மன்னனை காணவும் அரண்மனைக்கு வந்தான். ஆனால் மன்னன் தன் மகளை அவனுக்கு விவாகம் செய்து வைக்க முடியாது என கூறியதை கேட்டு ஏன் தான் நாட்டையும் இளவரசியையும் அடைய ஆசைப்படாமல் அந்த பயங்கர மிருகத்தை கொன்றதாக ஒரு பொய்யை சொன்னான்? முதலில் படிப்பு பண்பற்றவன் என கருதி அவனை மணக்க விரும்பாத சித்திரலேகா முடிவில் ஏன் அவனையே மணந்து கொள்ளப் போவதாக கூறினாள்? என்னுடைய இந்த கேள்விகளுக்கான சரியான விடைகளை தெரிந்திருந்தும் நீ அவற்றை கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, மன்னன் மானசிம்மன் தான் சொன்ன சொல்லை காப்பதில்லைன்னு முடிவு செஞ்சுட்டா. இது மக்களை ஆளும் மன்னனுக்கு அழகில்லை. மேலும் வீரபத்திரன் தானாகவே அரசகுமாரியை விரும்பவில்லைன்னு எல்லார் முன்னாடியும் சொல்ல வேண்டும்னு மன்னன் வற்புறுத்தினது வீரபத்திரனோட மனசை உறுத்துச்சு. நாட்டை ஆள்வது தன்னால முடியாத காரியம்னு நினைச்சுதான் அவன் நாட்டோடு இளவரசியையும் தனக்கு வேண்டாம்னு அறிவிக்க தயாரானான். படிப்பு பண்பு இல்லாதவன்னு தான் கருதிய வீரபத்திரன் இவ்வளவு உயர்ந்த எண்ணங்களை கொண்டவன்னு சித்திரலேகா கண்டதும் மனசு மாறி அவனையே மணக்கப் போவதா தன்னோட தந்தை கிட்ட சொன்னான். அவளோட இந்த முடிவு மிகவும் சரியானதுதான்னு சொன்னான்.
விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை கீழே இறக்கி தன்னோட தோள்ல சுமந்துட்டு மீண்டும் நடக்க துவங்கினான். வேதாளம் மறுபடியும் கதை சொல்ல ஆரம்பிச்சுது.